மண்டலத்தை தலைமையிடமாகக் கொண்டு மாமன்னர் பேரரசர் பெரும முர் ஐர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிறந்த நன்னாளை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிலே உரிமை மீட்கல் கொள்கைக்கு சார்பாக பிறந்த நாளை முன்னேற்றங்கள் அவருக்குரிய மரியாதையை புகழஞ்சியை செலுத்தியிருக்கிறோம் என்பதை நான் இங்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கருந்து கொண்டிருக்கிறேன் பேரரசர் இந்த நிலையில் இன்று தர்மத்தீர் வழியாகவும் நீதி பரிபாலனை வழியாகவும் ஆட்சி நடைமுறையை கையாண்ட விதம் அவருக்கு பின்னாலே வருகின்ற பொறுப்பில் இருக்கின்ற அரசர்கள் மன்னர்கள் ஜமீனார்கள் இவர்களெல்லாம் மக்களுடைய நலன் நாடுகின்ற விதத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கு தமிழகத்தில் ஒரு பெரும் எடுத்துக்காட்டாக பெருமொழி அவர்கள் விளங்கினார் என்பதுதான் வரலாறு அந்த வரலாற்றினை நான் நோக்கினால் அவருடைய வழியில் நடந்தால் தமிழகம் மட்டுமல்லாமல் மற்ற அண்டை மாநிலமும் அந்த வலியை பின்பற்றிருந்த ஒரு மிக பரிணா வளர்ச்சி தமிழகம் பெறும் என்பதனை நான் இந்த நலநிலத்தை தெரிவித்துள்ளேன் இந்த உலகம் உள்ள அளவும் அவருடைய புகழஞ்சி இளைத்து நிற்கும் என்று உள்ளது உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐ எஃப் பில் பெல் கிளிக் செய்யுங்கள்